கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கான தியானத்தின் தலைப்பு மன்னிக்கும் இருதயம். மத்தேயு ஆறு பதினான்கு. மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கு மன்னிப்பார். மன்னிப்பு என்பது இரக்கத்தின் விளைவு. யாத்திராகமம் முப்பத்தி நான்கு ஆறு ஏழு வசனங்களில் சீனாய் மலையில் கர்த்தர் மோசேயினிடம் தன்னுடைய நாமத்தை இப்படியாக அறிவித்தார். கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போகிற போது அவர் கர்த்தர் கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகாதயமும் சத்தியமுள்ள தேவன், ஆயிரம் தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவர், அக்கிரமத்தையும் மீறுதல்களையும் பாவத்தையும் மன்னிக்கிறவர் என்று கூறினார். அக்கிரமத்தையும் மீறுதல்களையும் பாவத்தையும் மன்னிக்கிறவர் என்பது கர்த்தரின் நாமம். கர்த்தருடைய கட்டளைகளுக்கும் பிரமாணங்களுக்கும் கீழ்ப்படியாமல் போகும்போது மனிதன் பாவம் செய்கிறான். மன கடினத்தோடு முரட்டாட்ட இருதயத்தோடு மறுபடியும் மறுபடியும் செய்கிற பாவங்கள் அக்கிரங்கள் மீறுதல்களாக காணப்படுகிறது. நம்முடைய கர்த்தர் தம் பிள்ளைகளுக்கு பரிதபிக்கிற தேவனாயிருக்கிறார். அவர் மிகுந்த அன்புடைய தகப்பனாக இருப்பதனால் தாங்கள் செய்த பாவத்திற்காக மனம் உடைந்து தங்களை தாழ்த்தி கர்த்தரிடத்தில் அறிக்கை செய்து மனம் திரும்பவர்களுக்கு அவர்கள் செய்த பாவத்தை மன்னித்து ஆயிரம் தலைமுறைகளுக்கு இரக்கம் பாராட்டுகிற நல்ல தகப்பனாக இருக்கிறார். இரக்கம் செய்வது என்பது ஒருவர் நம்மை மன்னித்ததின் பின் விளைவாக இருக்கிறது. வேலைத்தளத்தில் ஒருவர் ஒரு தவறை செய்வார் என்றால் அவருக்கு தண்டனைகள் கொடுக்க வேண்டிய இடத்தில் அவருடைய மேல் அதிகாரி எச்சரிப்பு கொடுத்து அனுப்பிவிடுவார் என்றால் அந்த மேல் அதிகாரி தவறு செய்த மனிதனுக்கு இரக்கம் செய்கிறார். ஆனால் அந்த இரக்கம் அவரை மன்னித்ததின் பின் விளைவாக இருக்கிறது. நம்முடைய கர்த்தர் மிகுந்த இரக்கமுடைய தகப்பன். சங்கீதம் நூற்று மூன்று எட்டு முதல் பதிமூன்று வரை உள்ள வசனங்களை படிக்கும்போது கர்த்தர் எப்படியாக நமக்கு மன்னித்து இரக்கம் பாராட்டுகிறார் என்று எழுதப்பட்டுள்ளது. கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்ளார், என்றைக்கும் கோபம் கொண்டிரார். அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமலும் இருக்கிறார். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாயிருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரிதாயிருக்கிறது. மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரக்குகிறார் என்று எப்படியாக கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரக்கம் செய்கிறார் என்று வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மனிதனாக இந்த உலகத்தில் மாம்சத்தில் வெளிப்பட்டார். ஆதாம் மூலம் பிரவேசித்த பாவத்திற்கு நிரந்தர பரிகாரியாக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒன்றின் படி பிதாவாகிய தேவன் பாவிகளாகிய நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படி பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். இயேசு கிறிஸ்து பாவம் அறியாத பரிசுத்தர். ஆனால் சிலுவையில் தொங்கும்போது தன்னுடைய சரீரத்தில் மனுகுலத்தின் பாவம் எல்லாவற்றையும் சுமந்து ஒரு பாவியாக தொங்கினார்.
அவர் பாவியாக தொங்கும்போது பிதாவை நோக்கி சிலுவையில் செய்த விண்ணப்பம் லூக்கா இருபத்தி மூன்று முப்பத்தி நான்கில் எழுதப்பட்டுள்ளது. அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். இது ஒரு வல்லமையான ஜெபம். தனக்கு தீங்கு செய்தவர்களை மன்னிக்கும் இருதயம் இயேசு கிறிஸ்துவின் இருதயம். ஏசாயா ஐம்பத்தி மூன்றில் கிறிஸ்து எவ்வளவு கோரமாக வாதிக்கப்பட்டார் என்பதை வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட மனிதர்களை மன்னித்து அவர்களுக்காக பிதாவின் இடத்தில் தன் மிகுந்த வேதனையின் மத்தியில் இரக்கத்திற்காக கெஞ்சி மன்றாடினார். பிதாவின் கோபம் கொள்வார் என்றால் அவருடைய ஒரு நிமிட கோபத்திற்கு முன்பாக மனுகுலத்தால் நிற்க முடியாது. எனவே கிறிஸ்து இருதயத்தில் தம் ஜனங்களை மன்னித்தார். பிதாவுடைய இரக்கத்திற்காக கெஞ்சி மன்றாடினார். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து ஒரு மாதிரியாக இந்த உலகத்தில் வாழ்ந்தார். எப்படி ஆவின் கனிகளை கனிகளை பிரதிபலிக்க வேண்டும், எப்படி ஜெபிக்க வேண்டும், எப்படியாக கிறிஸ்துவின் ராஜ்யத்தை உலகத்திற்கு அறிவிக்க வேண்டும் என்று தாமே ஒரு மாதிரியாக வாழ்ந்து தம்முடைய அடிகளை நாம் பின்பற்றி வரும்படியாக ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி ஒன்றில் இப்படியாக எழுதப்பட்டுள்ளது. இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள், ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை வை பின் வைத்து போனார். இந்த வார்த்தையின்படி நாம் கிறிஸ்து என்ன செய்தாரோ அதை நாம் அன்றாட நடைமுறை வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த பரமண்டல ஜெபத்தில் மத்தேயு ஆறு பனிரெண்டில் எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும் என்றும் நாம் ஒவ்வொரு நாளும் வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த வசனத்தின்படி நம்மை சுற்றியுள்ள நமக்கு தீங்கு செய்த நம்மை வேதனைப்படுத்திய ஒவ்வொரு மனிதர்களையும் நாம் மன்னித்து அவர்களுக்கு இரக்கம் செய்ய வேண்டும். அதன் பின்னர் பரம பிதாவினிடத்தில் இரக்கத்திற்காக நாம் மன்றாட வேண்டும். அப்பொழுது பிதாவாகிய தேவன் நம்முடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் மன்னித்து நமக்கு இரக்கம் செய்வார். ஆமேன். மத்தேயு ஆறு பதினான்கு பதினைந்தாவது வசனங்களில் பரமண்டல ஜெபத்தை அடுத்த இரண்டு வசனங்களிலும் கர்த்தர் மன்னிப்பை குறித்தே போதித்தார். மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கு மன்னிப்பார். மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களையும் மன்னியாதிருப்பார் என்று இயேசு கிறிஸ்து போதித்தார். இது அவருடைய வாயிலிருந்து நேரடியாக புறப்பட்ட வார்த்தைகள். கர்த்தர் நமக்கு இரக்கம் செய்ய வேண்டுமென்றால் நாம் முதலாவது மன்னிக்க வேண்டும். அப்பொழுது நாம் இரக்கத்திற்காக மன்றாடும் போது நம்முடைய அக்கிரமங்களும் பாவங்களும் மன்னிக்கப்படும். இது கர்த்தருடைய சமூகத்திலிருந்து வரும் தண்டனைகளை விலக்கி நமக்கு இரக்கத்தை கொடுக்கும். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து வருகை சமீபமாக இருக்கும் இந்த கடைசி காலகட்டத்தில் கர்த்தருடைய பிள்ளைகள் அநேக நேரங்களில் கர்த்தரின் நாமத்திற்காக அவரை பின்பற்றுகிற காரணங்களுக்காக குற்றவாளிகளாக நிறுத்தப்படுகிறார்கள், நிந்திக்கப்பட்டு தூஷிக்கப்படுகிறார்கள், பலவிதமான போராட்டங்களையும் சவால்களையும் எதிர்கொள்கிறார்கள். அன்னாளை போல குடும்பங்களில், சபைகளில், ஊழியங்களில் மன சஞ்சலத்தையும் மன அழுத்தத்தையும் ஓயாமல் கொடுக்கும் மனிதர்களையும் சூழ்நிலைகளையும் துன்புறுத்தல்களையும் எதிர்கொள்கிறார்கள். கிறிஸ்துவை போல மன்னிக்கும் இருதயம் நமக்கு இருக்கிறதா? சிந்தித்து பார்ப்போம். மத்தேயு ஐந்து நாற்பத்தி நான்கில் கிறிஸ்து யாரெல்லாம் மன்னிக்க வேண்டும், யாருக்கெல்லாம் இரக்கத்திற்காக பிதாவினிடத்தில் மன்னிப்பு கோரி ஜெபிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார். நான் உங்க நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள் என்ற வசனத்தின்படியாக கிறிஸ்துவை போல மன்னிப்பேன் என்று இந்த நாளில் தீர்மானம் செய்வோம். நமக்கும் நம்முடையவர்களுக்கும் கர்த்தர் இரக்கம் செய்து விடுவிப்பார். அமேன். ஜெபிப்போம். மகா பரிசுத்தமுள்ள எங்கள் பரலோக தேவனே, உம்முடைய குமாரனாகிய கிறிஸ்து இயேசுவை எங்களுக்காக இந்த உலகத்தில் அனுப்பி எங்களை நீதிமான்களாக மாற்றினபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். சிலுவையில் எங்களுக்காக மரித்து கிறிஸ்து இயேசுவே உம்மை துன்பப்படுத்தியவர்களை நீர் மன்னித்தது போல நாங்களும் மன்னித்து இரக்கம் செய்து உம்முடைய கரத்திலிருந்து தயவையும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு இந்த நாளில் கிருபை பாராட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.